சிறுநீரக கற்கள், ரீனல் ஸ்டோன்ஸ் வந்தது அப்படின்னா தாங்க முடியாத வயிற்று வலி இருக்குங்க. அந்த சிறுநீரக கற்களுக்கு வந்து சித்த மருத்துவத்தில் ஏராளமான மருந்துகள் இருந்தாலும் உணவு முறையில் நம்ம என்ன மாதிரியான முறையை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, அந்த ஸ்டோனுடைய அளவு வந்து ஏழு மில்லிமீட்டருக்குள்ளே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது யுரேட்டர் வழியாக வந்து பாஸ் ஆகி வெளியே வந்துருங்க. அதே மாதிரி அதனுடைய கற்களுடைய அமைப்பு வந்து ரொம்ப கூராக இருந்தது, ரொம்ப ஷார்ப்பாக இருந்தால் தான் பெயின் வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து அது சாஃப்டாக வந்து வெளியேற நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏழு மில்லிமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களை நாம் வெளியேற்றுறதுக்கு தான் உங்களுக்கு மூணு உணவு முறையை நான் சொல்ல போகிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா முள்ளங்கிச்சாறு. இதை வந்து ஒரு முப்பது எம்எல் வந்து பச்சை முள்ளங்கிச்சாறு அரைச்சி எடுத்த அந்த ஜூஸ் வந்து நீங்கள் வெதுவெதுப்பான தண்ணீர் கலந்து காலை நேரத்தில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்விளநீர். அதுக்கு அடுத்தது வாழை மரத்தை வெட்டினா அந்த குழியில் நிற்கக்கூடிய அந்த நீர், அப்படி அது கிடைக்கல அப்படின்னா வாழை தண்டினுடைய சாறு. இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து செவன் மில்லிமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய ரீனல் ஸ்டோன்ஸ் வந்து யுரேட்டர் வழியாக வெளியேறக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்குங்க. அதே மாதிரி சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க இரவு நேரத்தில் வந்து மாவு பொருட்களை, அசைவ உணவுகளை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. நல்ல நீர் காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கோங்க.